பனியா முதல் மழையா என் மனதில் ஏதோ விழுகிறது.
வசந்தி வசந்தி, இவ எங்க போனா?
ஏ மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, அந்த வெள்ளி நிலா வந்து உன்னை தேடுதே.
ஒருத்தன் வந்து நிக்கிறது கூட தெரியாம என்ன பண்ணிட்டு இருக்கான் பாரு. இதுல பாட்டு வேறயா? இவளா?
எம்மா.
ஏட்டி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன், காதுல கேட்காம பாட்டு படிச்சுக்கிட்டா இருக்க.
யோ, பாட்டு தானே படித்தேன். இந்த வீட்டில் ஒரு பாட்டு கூட படிக்கக்கூடாதா?
ஏட்டி வேமா சோத்த போடு, சாப்பிட்டு வேலைக்கு போகணும்.
ஐயையோ, இவன் வேற சோறை கேட்குறானே. நம்ம வேற விஜயா கடை தின்னுட்டு வந்து படுத்துட்டோம். இப்போ என்ன சொல்லி சமாளிக்கிறது? ஏங்க, அது வந்து சோறு இன்னும் ஆக்கலைங்க.
ஏட்டி இந்த வீட்டில் என்ன தாண்டி பண்ற? பக்கத்து வீட்டில் சோத்தை தின்னுட்டு ஊர் வம்பு பேசிக்கிட்டே திரிவையோ?
ஆமாம் ஆமாம், அப்படியே சுற்றிட்டாலும் நீயும் அப்படியே ஊர் ஊராக கூட்டிகிட்டு போயிட்ட. போயா நெட்ட மரம்.
இப்ப என்னடி சொன்ன?
அடி ஆத்தி, இவன் அடிச்சே கொன்றுவானே. இவனா இந்தா வாங்கிக்கோ.
எட்டி உனக்கு சிரிப்பா கேக்குது? செத்து தொலை.
அட பாவி மனுஷா, என் குறுக்கே போச்சே. அப்படியே மயங்கிட்ட மாதிரி நடிப்போம். இப்படியே ஊர்ந்து ஓடியே போயிடுவோம்.
அடியே எங்கடி போற? நீ இங்க தானடி வரணும், வா. கை காலை ஒடிச்சு அடுப்புல வைக்கிறேன்.
நம்ம போட்ட பிளான் எல்லாமே சொதப்பிருச்சு. இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
இப்ப என்ன பண்ண சொல்ற? அவங்களுக்கு தான் மேரேஜே ஆயிருச்சே, நம்ம என்ன பண்ண முடியும்?
முடியும். அணுவும் மாமாவும் ஒன்று சேர விடவே கூடாது. எப்படியாவது அவங்கள பிரிக்கணும்.
அதுக்கு இப்ப என்ன செய்ய, அதை மட்டும் சொல்லு.
மாமா எனக்கு மட்டும்தான், யாருக்கும் விட்டு தர மாட்டேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, அணுக்கும் மாமாக்கும் பிரச்சனையை உண்டாக்கணும். வீட்டில் நான் பார்த்துக்கிறேன். அவள் ஏன் இந்த வீட்டில் இருக்கோம்னு ஓடிடணும். இங்கே நீ அவளை டார்ச்சர் பண்ணு, சரியா?
ம் சரி.
சரி சரி, நீ போ. மாமா பார்த்தா நம்ம ரெண்டு பேருமே மாட்டிக்கிடுவோம்.
ம் சரி ராதா.
என்கிட்டயே சவால் விட்டையில நான் பண்ணுற டார்ச்சரில் அந்த வீட்டை விட்டு ஓடணும்டி. அடியே அனு, பீட்சா சாப்பிடலாண்டி. ம் சரிடி. அப்போ எனக்கும் பீட்சா வேணும்.
<laughs> ஏய், உன்னை ஏன் உன் அண்ணன் திண்ணி முட்டைன்னு சொல்கிறான்னு இப்போ தான் தெரியுது. அண்ணி எனக்கு ஒன்றும் வேணாம். <laughs> சும்மா தாண்டி சொன்னேன். இவளை ஏதாவது பண்ணணுமே, என்ன பண்ணலாம்? ஏ அனு, பின்னாடி அந்த மஞ்ச மண்டக்காரி வந்து நிற்கிறாடி. என்ன எல்லாரும் இங்கே இருக்கீங்க? அதுவா, எல்லாருக்கும் போர் அடிக்குது, அதான் இங்கே உட்காந்து விளையாண்டுக்கிட்டு இருக்கோம். <laughs> ஏண்டி? சரி வாங்கடி போகலாம். ஏ பார்த்துடி. ஓ, இது ஓ வேலை தானா? பார்த்து வர வேண்டியதானானு? ஏ ராதா, உண்மையை சொல்லுடி, நீ வேணும் தானே பண்ண? அப்படிலாம் இல்லடி, அவ தான் வந்து விழுந்தா, நான் என்ன பண்ணுறது? ஏய் விடுங்கடி, வாங்க போகலாம். ஏய், இது ஓ வேலை தான்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. அப்படியா? ஆமாம், நான் தான் பண்ணேன். இப்போ என்ன அதுக்கு? மாமாட்ட போய் சொல்ல போறியா? போய் சொல்லு. நான் ஏண்டி சொல்லணும்? நீ சொன்னாலும் பரவாயில்ல, நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா? மாமா மாமா, இவ தான் பழச மனசில் வச்சுக்கிட்டு என்னை உங்ககிட்ட இப்படி சொல்கிறான்னு சொல்லுவேன். சி, வாயை மூடு, நீ எப்போவுமே திருந்த மாட்டடி. போடி. ஏன் அனு வாடி.
ஐயோ, இவளா?
டேய் ஜீவா, என்ன என்னை பார்த்து எஸ்கேப் ஆக பார்க்குறியா?
ஆமாம், உன்ன மாதிரி லூசுக்கிட்ட யார் பேசுவா? அதான் போகிறேன்.
யார்டா லூசு? நீ தான்டா லூசு.
நீ தாண்டி லூசு.
ஆமாம், என்ன உன் கூட்டாளிகளை காணோம்? அதிசயமாக நீ மட்டும் நிற்கிற?
ரகு மேம் கூப்பிட்டாங்கன்னு போயிருக்கான். முரளி எங்கே இருப்பான்னு உனக்கே நல்லா தெரியும். ஏன்னா அவன் உன்ன மாதிரி தின்னி முட்டை.
யாரடா தின்னி மூட்டைன்னு சொல்கிற? நீ தான்டா தின்னி மூட்டை.
<laughs> சரி சரி, கிளாஸ்க்கு போ.
போகிறேன் போகிறேன், நீ வாய மூடு.
<laughs> இவகிட்ட நான் மாட்டிக்கிட்டு என்ன பண்ண போறேன்னு தெரியல.
ரகு, நீயும் அனு வீட்டுக்கு வந்துட்டு போனதுக்கப்புறம் உன்னை பற்றியே தான்டா பேச்சு.
ஏன் அவ்வளோ ஃபேமஸ் ஆயிட்டனா?
<laughs> டேய், சின்ன பொண்ணாத்த தாண்டா உன்னை பற்றி பேசி பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்காங்கடா.
அப்பனா சரி, இன்னொரு தடவை வந்துடுவோம்.
<laughs> போடா லூசு.
சரி சரி நட, ஜீவா அங்கே வெயிட் பண்ணிட்டு இருப்பான்.
ம் சரி வா போகலாம்.
ம், அனு என்ன அங்கே நின்றுட்டு இருக்கான்? ஐஸு, நீ போ, நான் வர்றேன்.
எங்கடா போகிற?
நீ போம்மா, நான் இப்போ வந்துடுவேன்.
ம் சரி. இவ்வளோ வேகமாக எங்கே போறியா?
என்னம்மா அனு, கல்யாணம்லாம் முடிச்சிட்ட போல?
ஆமாம், அதுக்கு என்ன இப்போ?
பூனை மாதிரி இருந்துக்கிட்டு எவ்வளோ பெரிய வேலை பார்க்குற.
இப்போ உங்களுக்கு என்ன வேணும் அதை மட்டும் சொல்லுங்கள்.
அப்படியா, சொல்லவா? எனக்கு நீதாம்மா வேணும்.
என்ன பேசுகிறீங்க? இப்படி பேசினா மேம் கிட்ட சொல்லிடுவேன்.
அனு, என்ன பிரச்சனை?
சீனியர் அது வந்து மது வேணாண்டி, ரொம்ப ஃபீல் பண்ணுவான் சொன்னான். அது மட்டும் இல்லடி, இது காலேஜ், ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடும். ம் சரிடி, நான் கிளாஸ்க்கு போகிறேன். இதை வந்து இப்படியே விடாத, சீனியர்கிட்ட பொறுமையாக சொல்லிடு, சரியா? ம் சரிடி மது. நேற்று என்ன வெறுப்பேத்தனையில் இப்போ பாரு. கௌதம், இப்போ நீங்கள் என்ன சொன்னீங்க? என்கிட்ட பேசணும்னு சொன்னீங்கல்ல?
ஏ பொண்டாட்டி, என்னடி?
<laughs> கௌதம், நானும் உங்ககிட்ட ஒன்று சொல்லணும். நம்ம உட்காந்து பேசுவோமா?
இவ என்ன திடீர்னு இப்படி பேசுறா? ம் சரி அனு, பேசலாம். அனு, உங்க Dress ரொம்ப அழகா இருக்கு.
நீங்களும் தான் ரொம்ப அழகாக இருக்கீங்க.
டேய், ஒழுங்கா போயிரு, ஒத்த பாங்குவ.
டேய், உனக்கு என்னடா? நான் அவகிட்ட தானே பேசிட்டு இருக்கேன்.
ம், அவ என்னோட பொண்டாட்டி. ஏ அனு, ஏண்டி இப்படி பேசுற?
<laughs> கோவம் வருதுல்ல, எனக்கும் அப்படி தான் இருந்துச்சு. நீங்கள் சொல்லுங்கள் கௌதம். ஐயோ, ரொம்ப கோவப்படுத்திட்டோமோ? டேய் நில்லுடா. நீங்கள் போங்க, நம்ம அப்புறமா பேசலாம்.
ம் சரி.
இப்போ எதுக்குடி என்ன கூப்பிடுற?
டேய் கோவிச்சுக்கிட்டியா? நான் சும்மா விளையாட்டுக்கு தான்டா பேசினேன்.
நீ இந்த மாதிரி பேசுறது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமாடி?
நீ மட்டும் நேற்று ராதா கிட்ட இப்படி தானே பேசின?
ஆ, அது சும்மா பேசுனேன்.
ஓ அப்படியா? நானும் சும்மா தான் பேசினேன்.
ஏ பொண்டாட்டி, நீ சும்மா கூட இந்த மாதிரி பேசாதடி, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடி.
சரிடா, இனிமேல் பேச மாட்டேன். I love யூடா புருஷா.
ம், I love you two.
<laughs> இன்னும் எதுக்கு மூஞ்சி எப்படி வச்சிருக்க?
ஓகேவாடி பொண்டாட்டி, போகலாமா?
<laughs> போலாண்டா புருஷா.